Bhuvanagiri YouTube சேனலுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய சிந்தனைக்கு விருந்து மனம்போர் குரங்கு. ஏன் மனச குரங்காக பாவிக்கின்றார்கள் நமது முன்னோர்கள் என்பதற்கு ஒரு அடையாள குறியீடு கதை. ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டு பகுதியில் அரிய பழ வகைகளுடைய மரங்கள் நிறைந்த காடு. அந்த காட்டில் எண்ணற்ற குரங்குகள் எல்லாம் இருந்துச்சு. இந்த குரங்குகள் எல்லாம் என்ன செஞ்சது, ஒரு நாள் அந்த அரிய பழங்களை எல்லாம் பறிச்சு சாப்பிட்டுட்டு அதனுடைய வாழ்க்கையை செம்மையோடு தொடங்கியது. அதுல ஒரு குரங்கு அரிய வகை பழங்களாக இருக்குதே, இதே மாதிரி நம்ம பறிக்கிறோம், பறிச்சுக்குள்ள கீழெல்லாம் சிந்துது, அந்த பழங்கள் எல்லாம் சிந்தி வீணாக போகிறது. அதனால நம்ம என்ன செய்யலாம்னா நம்மளுடைய தலைவரிடம் சென்று ஒரு முறையிடுவோம் அப்படின்னு குரங்கெல்லாம் சொல்லு. ஒரு குரங்கு சொன்னதை கேட்டுட்டு சரி எல்லா குரங்கும் தலைவர்கிட்ட கூட்டமா போச்சு. கூட்டமா போய் தலைவர் குரங்கு கிட்ட சொல்லிச்சு, தலைவர் குரங்கே வணக்கம், இங்க அரிய வகை பழங்கள்லாம் இருக்கு, நம்ம இப்ப நமக்கு வயிற்று பசிக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுக்கிறோம், மீதி பழங்கள்லாம் சிந்தி போகுது, அதனால அந்த மாதிரி வீணாகாம அந்த பழங்களை நம்ம காலத்துக்கும் சாப்பிடுற அளவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிச்சு. சரி, அதுக்கு என்ன செய்யணும்னு தலைவர் கேட்டார். அந்த தலைவர் குரங்கு கிட்ட இதெல்லாம் சொல்லிச்சு, ஒரு நாள் நாம அடையாள உண்ணாவிரதம் இருக்கணும், வாரத்துக்கு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. இது உடனே தலைவர் குரங்கு சரின்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க. உடனே அங்க அந்த அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குரங்குகளையும் கூப்பிட்டு சொன்னாங்க, அரிய வகை பழங்களா இருக்குது, அதை நம்மளுடைய பசியை தீர்க்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கங்க, கீழே சிந்தி வீணாக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அதற்காக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கலாம்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க, நீங்க ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு சொல்லிடுச்சு. எல்லா குரங்கும் அதை ஏத்துக்கிட்டு இப்படியே வாழ்க்கையை நடத்திச்சு. அந்த வாரத்தினுடைய இறுதி நாள் வந்துச்சு. அந்த வாரத்தினுடைய இறுதி நாள் வந்த உடனே இந்த குரங்குகள் உண்ணாவிரதம் தொடங்குச்சு. அப்போ ஒரு குரங்கு ஆலோசனை சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம உண்ணாவிரதம் இருக்கிறோம், பசியினுடைய மயக்கத்துல மரத்துல ஏறக்குள்ள கீழே விழுந்தாலும் விழுந்துடுவோம், அதனால என்ன செய்யலாம்னா அந்த அரிய பழ வகைகளை பறிச்சு கொண்டாந்து தரையில வச்சுடுவோம் அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லிச்சு. தலைவர் குரங்கிட்ட சொன்ன உடனே தலைவர் குரங்கு மற்ற குரங்குகளை பார்த்து கேட்டுச்சு, சரின்னு ஏத்துக்குச்சு. உடனே இன்னொரு குரங்கு என்ன சொல்லிச்சு, இந்த பசி மயக்கத்துல நமக்குள்ளேயே ஒரு போட்டி வந்துடும், அதனால என்ன செய்யறோம்னு சொன்னா நமக்குரிய பாகத்தை பிரிச்சு வச்சுக்கோ அப்படின்னு இன்னொரு குரங்கு சொல்லிச்சு. இது தலைவர்கிட்ட சொன்ன உடனே தலைவரும் ஓகே சொல்லிட்டார். உடனே மூணாவதா ஒரு குரங்கு இருந்தது இல்ல, அந்த குரங்கு என்ன செஞ்சது, பசியினுடைய மயக்கத்துல அவங்கவுங்க பாகம் பிரிச்சுக்கிறோம், ஆனா நமக்கு தான் இறைவன் கொடுத்த ஒரு வரம் இருக்குதே, நமக்கு இங்க வாயில அடக்கி வச்சு கொள்ளக்கூடிய ஒரு திறமைகள் இருக்கு, அதனால அவங்கவுங்க பாகத்தை பிரிச்சுட்டோம், அவங்கவுங்க வாயில அவங்கவுங்க பங்கு அடக்கி வச்சுக்கோன்னு சொல்லிச்சு மூணாவது குரங்கு. இதை தலைவர் குரங்கிட்ட சொன்ன உடனே சரின்னு சொல்லிச்சு. இப்படி போயிட்டு இருக்கக்குள்ள உண்ணாவிரதம் தொடங்குச்சு. உண்ணாவிரதம் தொடங்கின உடனே வாயில அடக்கி வச்சிட்டு இருந்த பழங்கள் ஒண்ணு ஒன்னா வயிற்றுக்குள்ள போச்சு. இப்போ அரிய வகை பழங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி எடுத்த முடிவு, மற்ற குரங்குகள் ஆளுக்கு ஆளு ஒண்ணு ஒண்ணு யோசனை சொல்லுகிற பொழுது அந்த யோசனையை ஏற்று நடக்கிற பொழுது இப்படி உண்ணாவிரதம் தொடங்கப்பட்ட நிகழ்ச்சி வயிற்றுக்குள்ள தானா பழங்கள் சென்று விட்டது. அப்போ இந்த மனம் இருக்கிறத, மனமானது அப்பொழுது வெளிப்புறத்திலே இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளோடு லயிச்சு போகும். அந்த மாதிரி மனசை போகாம மனசை கட்டுப்படுத்தி ஒருநிலைப்படுத்த வேண்டும். அப்படி ஒருநிலைப்படுத்தினால் நீ எதை நோக்கி பயணிக்கிறாயோ, எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறாயோ அந்த இலக்கை அடையலாம், அதிலே வெற்றி காணலாம் என்பது இந்த குரங்கு ஒரு மனமாக பாவிக்க வேண்டும். அது இருக்கின்ற உண்ணாவிரதம் அலைபாயக்கூடிய மனமாக இருக்க வேண்டும். இந்த அலைபாயுகின்ற மனத்தை அடக்க நினைக்காமல் கடக்க நினைத்து விட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கை செம்மையாகும் என்பது மனம் ஓர் குரங்கு என்பதற்கு இது ஒரு கதை இலக்கணம்.